Welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கேரட் ஜூஸ். வெயில் காலத்தில் இதமான சத்து மிகுந்த கேரட்னால் செய்யக்கூடிய ஜூஸ் வந்து இது. எல்லோரும் வீட்டில் செய்யலாம். ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான் இது. சத்துக்கள் நிறைய இருக்குது. குழந்தைகளுக்கும் பெரியவங்க யார் வேணாலும் குடிக்கலாம். ரொம்ப நல்லது. சிம்பிளான மெத்தடு தான், வேறு பெருசாக எதுவுமே இதில் சேர்த்த வேண்டியதில்லை. கேரட் வந்து 2 எடுத்துக்கணும். அதை வந்து சொருவி போடலாம், இந்த மாதிரி கட் பண்ணி போட்டாலும் போடலாம். சர்க்கரை சேர்த்துக்குங்க. அஸ்கா சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். அஸ்கா சேர்த்தாதவங்க மிக்சியில் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிக்கங்க. அது வந்து தண்ணி அளவாக போட்டு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி கேரட் அதிகம் கொஞ்சம் சேர்த்தணும். போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கணும். நல்லா அரைச்ச மாதிரி வந்து ஜூஸ் வாங்கிங்க. நம்ம வந்து எப்பவும் எல்லா இதுவும் போல் ஜூஸ் மாதிரி தான் அடைச்சிட்டு அப்படியே அது ஐஸு சேர்த்து, ஐஸு தேவைப்படுவங்க சேர்த்திக்கலாம். ஐஸு எனக்கு ஒத்துக்காது அப்படின்னா சேர்த்த வேண்டியதில்லை. ஐஸு தேவையில்லாதவங்க அப்படியே நல்லா வடிகட்டி குடிக்கலாம். இந்த வெயில் நேரத்தில் நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும். அதாவது வந்து அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக ஜூஸு தினமும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. வெயில் காலத்தில் நீர் சத்து அதிகமாக வீணாகும் நம்ம உடம்புல, அது வந்து தவிர்த்துரும். இந்த மாதிரி ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தால் மதிய நேரத்தில் குடிக்கலாம், நல்லது. ஓகே, இது ஒரு சின்ன அப்டேட்டு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.